சார் வணக்கம் சார். சார், நம்ம பார்க்க போகிற சைட் வந்து பார்த்தீங்கன்னா 4.5 ஏக்கருங்க. 1000 அடி தார் ரோட் ஃப்ரண்டேஜ். சைட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த நொணா மரம் இருக்கு இல்லைங்களா, அது தார் ரோட் ஃப்ரண்டேஜ் இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது ஃபுல்லாகவே நமக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் தான் சார். ஓகேங்களா? நீங்கள் பார்க்குறது எல்லாமே சைட்டு தான். ஓகேங்களா? நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 1000 அடி தார் ரோட் ஃப்ரண்டேஜ் வரும். நீங்கள் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சைட்டு தான் சார். ஓகேங்களா? ஃபுல்லாக இதுவும் தார் ரோட் ஃப்ரண்டேஜ் தான் சார். மொத்தம் 4.5 ஏக்கர் புஞ்ச நிலம். இதில் நம்மளுக்கு ஒரு சர்வீஸ் கிணறோட இருக்குது சார். ஓகேங்களா? கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த கல் அடைக்கிருக்காங்க பாரு, இது வரைக்கும் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜுங்க. அங்கே ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜுங்க. அந்த ஷெட்டும் நம்ம சைட்டில் தான் சார் வரும். ஓகேங்களா? அது பக்கத்தில் இருக்க கிணறு வந்து ரொம்ப பெரிய கிணறுங்க. நல்லா 20 ஏக்கர் வரைக்கும் பயிர் வைக்கலாம். நல்ல நீர்வளமான கிணறு தான். இங்கே அந்த பட்டுப்பூச்சி வளர்த்துட்டு இருந்தாங்க அந்த ஷெட். அது இப்போ அதை ப்ராசஸ் பண்ணுறதில்ல. ஓகேங்களா? 4.5 ஏக்கரு புஞ்ச நிலம், நல்ல ரெட் சாயில் பூமி, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு நம்மளுக்கு இந்த சைட்டு. ஓகேங்களா? இந்த சைட் சம்மந்தமான டீட்டெயில் ஏதாவது வேணால் உடனே கூப்பிடுங்க. சைட் சூப்பராக இருக்குது சார். சைட்டில் ஒரே ஒரு மைனஸ்ன்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக அந்த 1000 அடி ஃப்ரண்டேஜ் முடிகிற இடத்துல ஆப்போசிட்டில் ஒரு சுடுகாடு வருது சார். ஓகேங்களா? என்ன அதுக்கப்புறம் சொல்லலைன்னு சொல்லக்கூடாது. ஆப்போசிட்டில் ஒரு சுடுகாடு இருக்குது. இது உங்களுக்கு ஓகேனா நீங்கள் தாராளமாக வந்து சைட் விசிட் பண்ணலாம் சார். சைட்டில் வேறு எந்த ஒரு மைனஸும் வேறு எதுவுமே இல்லை சார். சைட் சூப்பராக இருக்குது சார். நல்ல ஒரு தார் ரோட் ஃப்ரண்டேஜ். நிறைய பேர் தார் ரோட் ஃப்ரண்டேஜ் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு இந்த சைட் அருமையாக இருக்கும். ஒரு சென்டோட விலை 30,000 சொல்கிறாங்க. 27 ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க சார். சென்டோட விலை 30,000 சொல்கிறாங்க. 27 ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள் சார். Thank you sir.